Biriyani masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி மசாலாவுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். மல்லி 3/4 கப், ரோஜா இதழ் 3/4 கப், கல்பாசி 1/4 கப். இது வந்து நான் மெஷரிங் கப்பில் சொல்லியிருக்கிறேன். கிராம் கணக்கில் வேணும்னா மல்லி 50 கிராம், ரோஜா இதழ் 12 கிராம், கல்பாசி 5 கிராம், கிராம்பு 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு 2 டேபிள் ஸ்பூன், சாய் ஜீரா 2 டேபிள் ஸ்பூன். இது வந்து நீங்கள் கடைகளில் கேட்டிங்கனாவே இது கிடைக்கும். ஜீரகம் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். கருப்பு ஏலக்காய் 5, ஏலக்காய் 1.5 டேபிள் ஸ்பூன், அன்னாசிப்பூ 10 கிராம், மராட்டி முக்கு 10 கிராம், பிரியாணி இலை 10, ஜாதிபத்திரி 5, ஜாதிக்காய் 1.5, பட்டை 10 கிராம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா பொருளையுமே வந்து ரொம்ப வறுக்கணும், செவக்க வறுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, சூடு ஏறினா போதும் நமக்கு வந்து. அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் பொழுது நல்லா பவுடர் ஆகும். பிரியாணி இலையை மட்டும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிட்டோன்னா வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மல்லியை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயை எடுத்து வறுத்துக்குங்க. அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. சூடு ஏறினா போதும், செவக்க வேண்டாம். மல்லி வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ ரோஜா இதில் போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக 2 வதக்கு வதக்குனா போதும். நல்லா காஞ்ச இதழ், அதனால சும்மா 2 வதக்கு வதக்குனா போதும். இதை எடுத்துடலாம். கல்பாசி போட்டுக்கலாம். சட்டி நல்லா ஹீட்டாக இருந்ததுன்னா போட்டோன்னே டக்குன்னு சூடேறிடும், நம்ம எடுத்துடலாம். இப்போ சோம்பு, சாய் ஜீரா ரெண்டையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். போதும், இது பொரிய ஆரம்பிக்குது, எடுத்துடலாம். கிராம்பு, மிளகு இது ரெண்டையும் ஒன்றா வறுத்துக்கலாம். இது நம்ம பச்சையாக போட்டு மிக்சியில் அரைச்சோன்னா நல்லா அரைக்காது. அதனால தான் லைட்டாக சூடு பண்ணி நம்ம அரைக்கிறோம். ஏலக்காய் ரெண்டுமே, கருப்பு ஏலக்காய், இந்த நார்மல் ஏலக்காய் ரெண்டையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். இது எல்லா மசாலா பொருளுமே நான் சொன்ன அளவு போடுங்க. ரொம்ப குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ போட்டுற வேண்டாம். இதே மாதிரி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் சூடேறிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்தது மராட்டி முக்கு, இதையும் நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடேறிடுச்சு, இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்தது அன்னாசிப்பூ, ஜாதிபத்திரி, ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து முழுசாக போட வேண்டாம், இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ வறுக்கிறதுக்கும் ஈஸி, அரைக்கவும் நல்லா டக்குன்னு அரைப்பட்டுரும். பட்டை பட்டையை நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பிரியாணி இலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா பொருளையுமே நல்லா சூடு பண்ணிட்டோம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமேலு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், biriyani masala பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த biriyani masala பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வகையான பிரியாணிக்கும் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி சாதம் பிரியாணி மாதிரி செய்யணுன்னாலும் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி. எந்த பிரியாணி செய்கிறதுனாலும் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம இதை தேடணும் அதை தேடணும் அந்த பொருள் இல்லையேன்னு நம்ம ஒரு நாள் இதுக்கு எஃபர்ட் போட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு பிரச்சனையே இல்லை. இது எப்படின்னா ஒரு 2 பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வர்றீங்க, அரை கிலோ அரிசி போட்டு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன், 1 அல்லது 1.5 டேபிள் ஸ்பூன் இந்த பொடி வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டதுக்கப்புறமேலு இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு நீங்கள் எப்பவும் போல் மற்ற பிரியாணி பண்ணுற மாதிரி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இது. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.